ஆண்டிப்பட்டி அருகே லட்சுமிபுரத்தில் தரிசு நிலங்களில் கிராமத்து இளைஞர்கள் 2000 பனை விதைகள் நடவு செய்யும் பணி 21ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் தொடக்கம். 1 லட்சம் பனை விதைகள் நடவு செய்ய முடிவு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே லட்சுமிபுரம் கிராமத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் நோக்கத்தில் கிராமத்தில் உள்ள வடக்கு குளம் மற்றும் தெற்கு குளம் பகுதியில் மற்றும் தரிசு நிலங்களில் 2000 பனை விதைகளை நடவு செய்யும் பணிகள் தீவிரமாக தொடங்கப்பட்டது. இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் சமூக நல அமைப்புகள் ஒன்றிணைந்து பனை விதைகள் நடவு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் ஒரு ஆண்டிற்குள் இப்பகுதியை சுற்றியுள்ள நீர்நிலை கரைகளில் 1 லட்சம் பனை விதைகள் நடவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளனர் என்றும் இதன் மூலம் இந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த முடியும் என்றும் நம்புகின்றனர். முன்னதாக கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பனை மரங்களை வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து கிராமத்து இளைஞர்களுக்கும் முதியோர்களும் சமூக நல அமைப்பைச் சேர்ந்தவர்களும் விளக்கி கூறியதோடு பனை விதைகளை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அனைவரிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது.